ஐயோ பாஸ்டர், இப்படி பண்ணலாமா?
உன் பொருளால் உன் எல்லா விளைச்சலுடைய முதற் பலனால் கர்த்தரை கனம் பண்ணு. நல்லா கவனிங்க.
ஐயா சொல்றத நல்லா கவனிங்க. வசனம் என்ன சொல்லுதுன்னா, உன் பொருளாலும் உன் எல்லா விளைவின் முதற் பலனாலும் கர்த்தரை கனம் பண்ணு. கர்த்தரை கனம் பண்ணுன்னு தான் இங்க வசனம் இருக்கு. ஆனா ஐயா இது ஒரு வசனம் எடுத்து எங்க எங்க நான் கூட்டின்னு போறாரு பாருங்க.
கர்த்தர் நம்மை கிருபையாக வேலை செய்ய பலன் தர்றாரு. அதை தான் நீங்கள் அஹ், உபாகமம் எட்டாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்துல வாசிக்கிறோம். உன் தேவனாகிய கர்த்தரை நினைப்பாயாக, கர்த்தரை நினைப்பாயாக, அவரே உன் பிதாக்களுக்கு ஆணையிட்டு கொடுத்த தம்முடைய உடன்படிக்கையை உறுதிப்படுத்தும்படி இந்நாளில் உனக்கு உண்டாயிருக்கிறது போல ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கிறதற்கான பலனை உனக்கு கொடுக்கிறவர். ஐஸ்வர்யம் எப்படிப்பா சம்பாதிச்சான்னு கேட்டா, அதை சம்பாதிக்கிறதுக்கு பலனை கர்த்தர் கொடுத்தார்.
கண்டிப்பா ஐயா, சம்பாதிக்கிறதுக்கான பலனை கர்த்தர் தான் கொடுத்தாரு.
ஐஸ்வர்யம் கையில வந்த உடனே, வருமானம் கையில வந்த உடனே, லாபம் ஈட்டின உடனே, இதெல்லாம் சம்பாதிக்கிறதுக்கு பலன் கொடுத்த கர்த்தரை மறந்துடக்கூடாது, மறந்துடக்கூடாது.
கண்டிப்பா ஐயா, கர்த்தரை மறந்துடக்கூடாதுன்னு தான் அந்த வசனத்துல ஆண்டவர் அப்படி சொல்லியிருக்காரு. அதுக்கு மேல இருக்கிற வசனத்தையும் படிச்சு பார்த்துடலாமா? ஐயா உபாகமம் எட்டு பதினெட்டு படிச்சாரு, நான் பதினேழுல இருந்து படிக்கலாம். என் சாமர்த்தியமும் என் கைபலனும் இந்த ஐஸ்வர்யத்தை எனக்கு சம்பாதித்தது என்று உன் இருதயத்தில் சொல்லிக் கொள்ளாமலும் இருக்க எச்சரிக்கையாயிருந்து உன் தேவனாகிய கர்த்தரை நினைப்பாயாக. அவரே உன் பிதாக்களுக்கு ஆணையிட்டு கொடுத்த தம்முடைய உடன்படிக்கையை உறுதிப்படுத்தும்படி இந்நாளில் உனக்கு உண்டாயிருக்கிறது போல ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கிறதற்கான பலனை உனக்கு கொடுக்கிறார். இந்த வசனத்தை ஆண்டவர் எதுக்கு கொடுத்துருக்காருன்னா, நான் என் கையினால சம்பாதிச்சேன், என் பலத்தினால சம்பாதிச்சேனே ஒருத்தன் இருதயத்துல நினைக்க கூடாதுண்டா, நீ சம்பாதிக்கிற ஐஸ்வர்யம் எல்லாம் நான் கொடுக்கிற பலத்தினால நீ சம்பாதிக்கிற இந்த இதை சொல்றதுதான் ஆண்டவர் இந்த வசனத்தை கொடுத்தாரு. இதை எடுத்துன்னு போய் ஐயா எப்படி அவரோட காணிக்கைக்காக லிங்க் பண்றாருன்னு பாருங்க.
உழைக்கிறோம், வேலை செய்யறோம், சம்பாதிக்கிறதுக்கு பலன் கர்த்தர் தான் தர்றாரு. ஆண்டவரே எனக்கு லாபத்தை தாங்க, எனக்கு கனியை தாங்க, எனக்கு விளைச்சலை தாங்க, எனக்கு வருமானத்தை தாங்க அப்படின்னு நீ ஜெபம் பண்ண. ஆனா பலன் வந்துருச்சு. பலன் வந்த உடனே இது நான் சம்பாரிச்சு எடுத்துட்டு ஓடாத, கர்த்தரை கனம் பண்ணு.
ஐயா வசனங்களை எப்படி எடுத்துன்னு வந்து என்ன சார் பார்த்தீங்களா? அங்க உன் பொருளாலும் எல்லா முதற்பலனாலும் கர்த்தரை கனம் பண்ணு இந்த வசனத்தை எடுத்துன்னு வந்து இங்க நீ வேலை செய்யறதுக்கான பலத்தையே கர்த்தர் தான் தராரு, அந்த பலத்தை கொடுத்த கர்த்தரை கனம் பண்ணு அப்படின்னு கொண்டு வராரு. சரியா, கர்த்தரை எப்படி கனம் பண்ணு சொல்லி கொடுங்கயா.
கர்த்தரை கனம் பண்ணு. பழைய ஏற்பாட்டுல தேவன் சம்பாதிக்க பலன் கொடுக்கிறார் என்பதை ஜனங்கள் மறக்காம நினைக்கணுன்றதுக்காக அவர்களுடைய எல்லா விளைச்சல்களையும் பத்தில் ஒரு பகுதியை தசம பாகமாக கொண்டு வந்து தேவனுடைய ஆலயத்திலே கொடுக்க வேண்டும் என்று ஆண்டவர் கற்பனை வைத்திருந்தார்.
ஐயா, பழைய ஏற்பாடுல பத்துல ஒரு பங்கு கொடுக்கணும் அப்படின்னு கற்பனை வச்சிருந்தார். ஓகே, ஆனா அதுக்கும் நீங்க படிச்ச உபாகமம் எட்டு பதினெட்டுக்கும் எந்த வித சம்பந்தமும் இல்லையா? இங்க பிளெயினா ஆண்டவரே உன் கையினால உழைச்ச நீ நினைக்க கூடாது, உன்னை உழைக்க வைக்கிறத நான் தான் அப்படின்னு சொல்றதுனால அந்த வசனம் கொடுத்துட்டாரு தவிர நீ யாரோ உழைச்ச காசு எனக்கு கொடு அப்படின்னு அங்க எதுவுமே கேட்கலையா? அங்க பிளெயினான வசனம், அது ஏன் நீங்க வந்து உங்களுக்கு கொடுக்கறதுக்காக இப்படி மாத்தி பேசுறீங்க?
ஒரு தேவனுடைய பிள்ளை கர்த்தரை இதுல நினைக்கணும்னு சொன்னா தன் சம்பாத்தியம் கையில வரும்போது கர்த்தரை மறந்துடக்கூடாது, கர்த்தரை நினைவு கூறணும். எல்லா வருமானத்திலேயும் தேவனுக்கு முதற் பலன் நான் கொடுப்பேன். பழைய ஏற்பாட்டுல பத்துல ஒரு பங்கு என்று சொல்லப்பட்டது.
ஐயா, பழைய ஏற்பாடுல பத்துல ஒரு பங்கு தசமபாகம் பணமா கொடுத்தாங்களா இல்ல உணவா கொடுத்தாங்களா? வசனம் என்ன சொல்லுதுன்னு படிச்சு பார்த்தலாமா? உபாகமம் பதினாலு இருபத்தி மூணு. உன் தேவனாகிய கர்த்தர் தமது நாமம் விளங்கும்படி தெரிந்து கொள்ளும் ஸ்தானத்திலே உன் தானியத்திலும் உன் திராட்சரசத்திலும் உன் எண்ணெயிலும் தசம பாகத்தையும் உன் ஆடு மாடுகளின் தலையீட்டுகளையும் அவருடைய சந்ததியில் புசிப்பாயாக. சாப்பிடணும் அப்படின்னு தான் தசமபாகமே ஆண்டவர் கொடுத்தாரு. அதுவும் லேவி கோத்திரத்துக்கு அவங்களுக்கு எந்த பங்கும் இல்லாததுனால அவங்க கூட சேர்ந்து சாப்பிடணும். யார் யார் சாப்பிடணுன்றோ கீழே சொல்றாரு பாருங்க. உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை ஆசீர்வதிக்கும் காலத்தில் உன் தேவனாகிய கர்த்தர் தமது நாமம் விளங்கும்படி தெரிந்து கொண்ட ஸ்தானம் உனக்கு வெகு தூரமாய் இருந்ததினால் வழி பிரயாணத்தின் வெகு தொலைவு நிமித்தம் நீ அதை கொண்டு போகக்கூடாதிருக்குமானால் அதை பணமாக்கி பணமுடிப்பை உன் கையிலே பிடித்து கொண்டு உன் தேவனாகிய கர்த்தர் தெரிந்து கொண்ட ஸ்தானத்திற்கு போய் அங்கே உன் இஷ்டப்படி ஆடு மாடு திராட்சரசம் மதுபானம் முதலான சகலத்தையும் பணம் கொடுத்து வாங்கி உன் தேவனாகிய கர்த்தருடைய சந்நிதியில் நீயும் உன் குடும்பத்தாரும் உன் வாசல்களில் இருக்கிற லேவியனும் புசித்து சந்தோஷப்படுவீர்களாக. நல்லா கேட்டீங்க இல்லையா? தசம பாகன்றது பத்துல ஒரு பங்கு தலையீற்று அவங்க செய்யற விளைச்சல்ல உள்ள முதற் பலனை எல்லாத்தையும் கொண்டு போயிட்டு கர்த்தருக்கு தெரிந்து கொண்ட இடத்துல வச்சு சாப்பிடணும். யார் யார் சாப்பிடணும்னு உனக்கு கீழே வர வசனங்களை சொல்லுவாங்க. அப்படி நீ கொண்டு போற பொருள் அதெல்லாம் அதிகமாக இருக்கு, ரொம்ப தூரம் அதை கொண்டு போக முடியாத பட்சத்துல அதெல்லாம் அந்த வித்துடணுமா. வித்துட்டு எங்க நீங்க போய் கொடுக்க போறீங்கல்ல அந்த இடத்துல வாங்கி சாப்பிட்ற பொருளை ஆண்டவரே கொடுக்க சொல்லியிருக்காரு. ஆண்டவர் பழைய ஏற்பாடுலயே தெள்ள தெளிவா பணமா வாங்கக்கூடாதுன்றதுக்காக தான் சாப்பாடா புசிக்கலாம் அப்படின்னு கொடுத்துருக்காரு. அது யார் யார் புசிக்கலாம்னு உனக்கு கீழே சொல்ற கேளுங்க. லேவியனுக்கு உன்னோட பங்கும் சுதந்திரமும் இல்லாதபடியால் அவனை கைவிடாயாக, அவனை கைவிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு மூன்றாம் வருஷத்தின் முடிவிலே அவ்வருஷத்தில் உனக்கு வந்த பலன் எல்லாவற்றிலும் தசமபாகத்தை பிரித்து உன் வாசல்களில் வைக்க கடவாய். லேவியனுக்கு உன்னோட பங்கும் சுதந்திரமும் இல்லாதபடினால் அவனும் உன் வாசல்களில் இருக்கிற பரதேசியும் திக்கற்றவனும் விதவையும் வந்து புசித்து திருப்தி அடைவார்களாக. அப்பொழுது உன் கை செய்யும் வேலையிலெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார். ஆண்டவரே எதுக்கு ஆசீர்வதிப்பான்னு சொல்லி நல்லா கேட்டீங்களா? இப்படின்னா பண்ணீங்கன்னா நீங்க செய்யற வேலையை வேணா ஆண்டவர் ஆசீர்வதிச்சு உங்களை ஐஸ்வர்யவனாக்குவ அப்படின்னு சொன்ன எதுக்கு? உணவு கொடுக்கணும், சாப்பிட்றதுக்கான பொருளை. லேவியனுக்கு எந்த பங்கு இல்லாதனால லேவியனுக்கும் விதவைகளுக்கும் திக்கத்தவர்களுக்கும் சாப்பிட முடியாம கஷ்டப்படுறவங்களுக்கும் இவங்களுக்கு எல்லாம் கொடுக்க சொல்லியிருக்காரு. தசம பாகமே உணவா கொடுக்கறது தான், பணமா கொடுக்கூடாது. அதனாலதான் ரோட்லயே பிச்சை எடுத்து வராங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு ஒருவேளை உணவு வாங்கி கொடுத்து அவங்களுக்கு தேவையான வேலையோ ஏனாச்சி அவங்க கையினால் அவங்களே உழைச்சி சாப்பிட்ற அளவுக்கு ஏன்னா அவனை ஏற்படுத்தி கொடுத்தாலே ஆண்டவருக்கு பிரியமானது. காசா எங்கேயும் கொடுக்க கூடாதுன்றதுதான் ஆண்டவரோட கட்டளை. ஏன்னா இந்த மாதிரி மாய்மலைக்காரனா பின்னாடி வந்து தசமபாகன்ற பேர்ல காணிக்க கல் பண்ணி சொகுசா வாழ்வாங்க, குடும்ப ஊழியம் பண்ணுவாங்கன்னு ஆண்டவர் தெள்ள தெளிவா வேதத்துல தசம பாகம்னா என்னன்னு எழுதி வச்சுட்டு போயிருக்காரு.
புதிய ஏற்பாட்டுல அவன் அவன் தன் மனதில் நியமித்தபடி கொடுக்க கடவன். உற்சாகமாய் கொடுக்கிறவனிடத்தில் கர்த்தர் பிரியமாயிருக்கிறார். கட்டாயமாயும் அல்ல, விசனமாயும் அல்ல, தன் மனதில் நியமித்தபடியே கொடுக்க கடவன்.
பழைய ஏற்பாடுல தசம பாகமா பத்துல ஒரு பங்கு கொடுக்க சொன்னாரு. எதுக்குன்னே படிச்சோம், சாப்பாடு கொடுக்கணும், கண்டிப்பா இல்லாதவங்களுக்கு கொடுக்கணுன்றதை ஆண்டவர் பிரியப்படுறார். ஓகே, அதே புதிய ஏற்பாடுல வரும்போது கட்டாயமாயும் அல்ல விசனமாயும் அல்ல, உற்சாகமாய் கொடுக்கிற இடத்தில் கர்த்தர் பிரியமாக இருக்கிறார். கரெக்டு தான். யாரு கொடுக்கணுன்றத பழைய ஏற்பாடுல பார்த்தல, அதே தான் இங்கேயும் இல்லாதவங்களுக்கு கொடுக்கணும், உண்ணவும் உடுக்கவும் கஷ்டப்படுறவங்களுக்கு தான் கொடுக்கணும்னு கர்த்தர் விரும்புறாரு. ஏன்னா ஏழைக்கு இறங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்குறான்னு தான் வசனம் சொல்லுது. அதனால பணமா யாருக்கும் கொடுக்காதீங்க. உனக்கு இல்லையா, நான் சாப்பாடு வாங்கி தரேன், சாப்பாடு வாங்கி கொடுங்க. கஷ்டப்படுறவங்களுக்கு உதவுங்க. இதுதான் ஆண்டவர் பிரியப்படுறாரு. ஆனா இவர் எப்படி சொல்றாரு, அவங்க அப்பா என்ன சொல்றாருன்னு கேளுங்களேன்.
கஞ்ச கருமிகளுக்கெல்லாம் வெடிச்சிட போ. சிலர் சொல்றாங்க தசமபாகம் கொடுக்கணுமா? நீ ஆசீர்வதிக்கப்படணுமா? பழைய ஏற்பாட்டுல கொடுத்ததை காட்டிலும் நீ தேடாத. எங்க சொல்லிருக்கு தசமபாகம்?
ஐயா எப்படி பேசுறாரு கேட்டீங்களா? தசமபாகம் கொடுக்காதவங்கள கஞ்ச கருமின்னு திட்டாரு. அதுவும் தசமபாகம் எங்க இருக்குன்னா தேடி படிச்ச கூடாது, நீங்களா கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னென்ன பேசுறாருன்னு பாருங்க.
தசமபாகம் இதெல்லாம் யார் கொடுத்தா? பரிசேயர் கொடுத்தாங்க. அவர்களுடைய நீதியை காட்டிலும் இன்றைக்கு சொல்றாங்க, அது பழைய ஏற்பாட்டுல பழைய ஏற்பாட்டுல கொடுத்ததை காட்டிலும் நீ அதிகமா கொடுக்கலன்னா பரலோகத்துக்கு போக மாட்ட.
அப்பா பழைய ஏற்பாட்டுல கொடுத்ததை காட்டிலும் அதிகமா கொடுக்கல, நீ பரலோகம் போக மாட்டேன்னு சபிக்கிறாரு. அவரோட புள்ள கட்டாயமாயும் அல்ல, வசனமாயும் அல்ல, உற்சாகமா கொடுக்கணும்னு சொல்றாரு. எதை கொடுத்தாலும் கர்த்தருக்குன்னு கொடுக்கணும்னா இல்லாதவங்களுக்கு ஒரு வேளை சாப்பாடு வாங்கி கொடுங்க, அதுதான் ஆண்டவர் எதிர்பார்க்கிறாரு. எந்த இடத்துலயும் ஆண்டவர் பணத்தை கேளு, பணத்தை கொடுன்னு சொல்ல. அவரோட சீசர்ல ஆண்டு போகும்போது கூட எந்த வீட்டுல உங்களை கூப்பிடுறாங்களோ அங்க போய் தங்கி சாப்பிடுங்கன்னு தான் சொன்னாரு. இவங்க எல்லாம் அதை மறைச்சி இவங்களோட ஆதாயத்துக்காக, இவங்க கோடி கோடியா சம்பாதிக்கணுன்றதுக்காக ஆண்டவர் பேரை சொல்லி நான் ஆலயம் கட்டுறேன், ஆண்டவர் தான் நான் இந்த ஊழியத்தை பண்றேன்னு சொல்லி பணமா வாங்கி இவங்க குடும்ப ஊழியம் பண்ணிட்டு இருக்காங்க. இது வேதத்தின்படி சரியா தவறான்னு பாக்குற நீங்களே கமெண்ட் பண்ணுங்க. ஒன்றும் அவரோட புள்ளையும் அவரோட அப்பாவும் நிறைய அட்டூழியங்களை பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் தொடர்ச்சியா பார்ப்போம். பாய்.
நம்ம Truth Scan A I channel videos நல்லா இருக்குல்ல, உடனே சப்ஸ்கிரைப் பண்ணணும்.
மக்களே, நீங்களும் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.